உதவி இல்லாமல் செய்ய முடியாது நம்மளால். அப்போது செல்வந்தர்லாம் மோசமானவர்கள் இல்லை, நல்ல உள்ளம் படுத்த செல்வந்தர்கள் ஊருணி நீர் நிறைந்தற்றே அப்படின்னு சொன்னான். இன்னொரு குறளை கூட வள்ளுவன் சொன்னான். என்ன சொன்னான் அப்படின்னா, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் அப்படின்னு சொன்னான். அப்போது ஒரு பழந்தரக்கூடிய மரம், அது நாவ மரமாக இருக்கலாம், மாமரமாக இருக்கலாம், விழா மரமாக இருக்கலாம். அது ஊருக்கு வெளியே காய்ச்சிருந்து பிரயோஜனம் இல்லை. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால், உள்ளூர்லேயே அந்த மரம் பழுத்து கொட்டுன்னு சொன்னால் ஊரில் இருக்கிற எல்லாரும் பொறுக்கி சாப்பிடுவாங்க, குழந்தையிலேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாரும் பொறுக்கி சாப்பிடுவாங்க. அது மாதிரி நயனுடையவர் கையில் செல்வம் சேர்ந்துருச்சானால் ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் பலனடைவாங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி மக்களை இங்கே பார்க்குறோம். ஆகையினால தான் இன்றைக்கி இந்த விழா இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி தான் இதெல்லாம் ஏற்பாடெல்லாம் செய்ய முடியுது. அது அவங்க ரெண்டு பேர் கையையும் கொஞ்சம் பலப்படுத்தி இருக்குது. பொது வாழ்க்கைக்கு வந்த ரெண்டு இளைஞருடைய கையை அது பலப்படுத்தினதுனால அவர்கள் என்ன பண்ணுது, இந்த